இப்போது பிராண பிரதிஷ்டை நடைபெறும் இடத்தில்தான் ராமர் பிறந்தார் என்பதற்கு என்ன ஆதாரம்? இங்குதான் ராமர் பிறந்தார் என்பதை உச்ச நீதிமன்றத்தில் நிரூபித்த விதம் மர்ம நாவலில் வருவது போல இருக்கும், மெய் சிலிர்க்கும். நீதிபதிகளில் ஒருவராக இருந்த சந்திரசூட் இவர் உண்மையில் நிரூபித்து விட்டார் என்று கூறினார். தற்செயலாக வழி தவறி அயோத்தியாவுக்குள் PN Mishra போகாமல் இருந்திருந்தால், அங்கு அந்த சாதுவை சந்திக்காமல் போயிருந்தால் வழக்கின் போக்கே மாறியிருக்கும். இது உண்மையில் அமானுஷ்யமான விஷயம்தான்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே, இன்று வரலாற்று சிறப்பு மிக்க நாள். அயோத்தி ராம ஜென்ம பூமியில் குழந்தை ராமர் ஆலயத்துக்கான பிராண பிரதிஷ்டையை நடத்தி கொண்டிருக்கிறார் பிரதமர் மோடி. இப்போது பிராண பிரதிஷ்டை நடைபெறும் இடத்தில்தான் ராமர் பிறந்தார் என்பதற்கு என்ன ஆதாரம்? இங்குதான் ராமர் பிறந்தார் என்பதை உச்ச நீதிமன்றத்தில் நிரூபித்த விதம் மர்ம நாவலில் வருவது போல இருக்கும், மெய் சிலிர்க்கும். 1902ஆம் ஆண்டு சம்ஸ்கிருதம் நன்கு அறிந்த பிரிட்டிஷ் அதிகாரியான எட்வர்ட் என்பவர்
ஸ்காந்த புராணத்தில்
அயோத்தியா மகாத்மியத்தில் உள்ள தகவல்களின் அடிப்படையில் அயோத்தியில் 148 தீர்த்த ஸ்தலங்களை கண்டறிகிறார். அவற்றை அடையாளப்படுத்த அந்தந்த தீர்த்த ஸ்தலங்களில் கல்லாலான தூண்களை நிறுவி அதில் தீர்த்த ஸ்தலத்தின் பெயரையும் எத்தனாவது தீர்த்த ஸ்தலம் என்பதற்கான எண்ணையும் பொறித்து வைத்தார். அதோடு மட்டுமல்ல, அந்த கல் தூண்களில் ஓர் எச்சரிக்கையும் காணப்பட்டது. இந்த தூண்களை அகற்றினால் 3 ஆண்டு சிறை தண்டனையும் 3000 ரூபாய் அபராதமும் விதிக்கப்படும் என்று பொறிக்கப்பட்டிருந்தது. 2005ஆம் ஆண்டு ஜோதிஷ் மட சங்கராச்சாரியாரான அவிமுக்தேஸ்வரர் நந்தா சுவாமிகளுடன் லக்னோவை சேர்ந்த வழக்கறிஞர் PN Mishra என்பவர் லக்னோவிலிருந்து கொல்கத்தா சென்று கொண்டிருந்தார். சரியான சாலை மார்க்கத்தை தவறவிட்ட காரணத்தினால் அயோத்திக்குள் தற்செயலாக தவறுதலாக வந்துவிட்டார். அங்கு ஒரு சாதுவை சந்தித்து பேசிக் கொண்டிருந்த மிஸ்ரா அயோத்தியில் எத்தனை தீர்த்தங்கள் உள்ளன என்று விசாரிக்க 148 என அந்த சாது பதிலளித்தார். எப்படி 148 என்று துல்லியமாக சொல்லுகிறீர்கள் என்று மிஸ்ரா கேட்க, அதற்கு அந்த சாது 1902ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் அதிகாரியான எட்வர்ட் என்பவர் 148 தீர்த்தங்களை கண்டறிந்து கல் தூண்களை நிறுவிவிட்டு சென்றிருக்கிறார். 1980களில் வரலாற்று ஆய்வாளரான ஹன்ஸ் பேக்கர் என்பவர் அயோத்திக்கு வந்திருந்தார். அயோத்தியை ஆய்வு செய்து புத்தகமும் வெளியிட்டார். அதில் 148 தீர்த்தங்களை குறிக்க 5 வரைபடங்களை இணைத்திருக்கிறார் என்று பதிலளித்தார். ஆச்சரியப்பட்ட வழக்கறிஞர் PN Mishra கல் தூண்களை காட்டுமாறு கூற அந்த சாது 100வது கல் தூணை காட்டியிருக்கிறார். அங்கு 8 அடி ஆழ கிணறும் அதற்குள் விநாயகர் சிலையும் இருந்தது.
இவற்றையெல்லாம் பார்த்து பிரமித்து போன மிஸ்ரா ஒரு வழியாக கல்கத்தா கிளம்பி சென்றார். PN Mishra திரட்டிய இந்த தகவல்கள் எல்லாம் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு நடந்து கொண்டிருந்த போது பெரும் திருப்பு முனையாக அமைந்தது. வழக்கு விசாரணையின் போது இந்த இடத்தில்தான் ராமர் பிறந்தார் என்பதற்கு என்ன ஆதாரம் உள்ளது என்று தலைமை நீதிபதி கேட்டபோது சந்த் சமாஜ் சார்பில் ஆஜராகி வாதிட்ட PN Mishra புராணத்தை குறிப்பிட்டார்.
Skanda
அவர் என்ன வாதிட்டார் என்பதை பார்ப்போம். ராமர் இங்குதான் பிறந்தார் என்பதற்கான ஆதாரங்களை தருகிறது.
ஸ்காந்த புராணம்
சரயு நதிக்கு மேற்கே விநாயகர், வடக்கே வசிஷ்டரும் உள்ளனர். வடகிழக்கில் ராமர் பிறந்த இடம் உள்ளது என்று குறிப்பிடுகிறது.
ஸ்காந்த புராணம்
இவற்றை 1902ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் அதிகாரியான எட்வர்ட் என்பவர் கல்தூண்களை நிறுவி அடையாளப்படுத்தி இருக்கிறார். அவற்றின் அடிப்படையில் வரலாற்று ஆசிரியரான ஹன்ஸ் பேக்கர் வரைபடங்களை உருவாக்கி புத்தகமே வெளியிட்டிருக்கிறார் என தெரிவித்தார் PN Mishra. உடனே அந்த புத்தகத்தை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யுமாறு தலைமை நீதிபதி உத்தரவிட்டார். இந்நிலையில் ஒரு சிறு குழப்பமும் ஏற்பட்டது. ஹன்ஸ் பேக்கர் தந்திருக்கக்கூடிய வரைபடத்தில் 100வது எண்ணிடப்பட்ட ஸ்தலம் விநாயகர் கோயில் என்று வருகிறது. அதாவது டெம்பிள் ஆஃப் விக்னேஸ்வரா என்று வருகிறது. ஆனால் அங்கு விக்னேஸ்வரர் ஆலயம் இல்லை. எனவே புராணம் தந்த தகவலில் தவறு உள்ளதோ என்ற ஐயம் ஏற்பட்டது.
ஸ்காந்த
அப்போது சாட்சி எண் DW 20/02 ஆக வந்து சாட்சி கூறிய அவிமுக்தேஸ்வர் நந்தா சுவாமிகள் கூடுதல் தெளிவை நீதிமன்றத்துக்கு ஏற்படுத்தினார். விக்னேஸ்வரர் என்று ஸ்கந்தபுராணம் கூறுவது இந்த வரைபடத்தில் உள்ள விக்னேஸ்வரர் கோயிலை அல்ல, அதே இடத்தில் கிணற்றுக்குள் இருக்கும் விக்னேஸ்வரரை குறிக்கும். அங்குதான் 100வது கல்தூணாக விக்னேஸ்வரர் கல்தூண் நிறுவப்பட்டுள்ளது. அதிலிருந்து வடகிழக்கே கணக்கிட்டால் துல்லியமாக ராம ஜென்ம பூமி வந்து விடுகிறது என்று சாட்சி கூறினார். அப்போது நீதிபதிகளில் ஒருவராக இருந்த சந்திரசூட் இவர் உண்மையில் நிரூபித்து விட்டார் என்று கூறினார். இதைத் தொடர்ந்து 10 நாட்கள் பாபர் மசூதி பாதுகாப்பு குழு சார்பில் வாதாடிய வழக்கறிஞர்கள் அவிமுக்தேஸ்வர் நந்தா சுவாமிகளிடம் குறுக்கு விசாரணை நடத்தினர். எல்லா கேள்விகளுக்கும் அவரிடம் பதில் இருந்தது. பாபர் மசூதிக்கு முன்பு அந்த இடத்தில் குழந்தை ராமரின் ஆலயம் இருந்தது என்பதை தொல்லியல் ஆய்வு நிரூபித்தது என்றால், அதே இடத்தில்தான் ராமர் பிறந்தார் என்பதை எட்வர்ட் என்பவர் நிறுவிய கல்தூண்கள், ஹன்ஸ் பேக்கர் எழுதிய புத்தகம், நீதிமன்றத்தில் அவிமுக்தேஸ்வர் நந்தா சுவாமிகள் கொடுத்த விளக்கம் ஆகியன நிரூபித்தன.
ஸ்காந்த புராணம்
தற்செயலாக வழி தவறி அயோத்தியாவுக்குள் PN Mishra போகாமல் இருந்திருந்தால் அங்கு அந்த சாதுவை சந்திக்காமல் போயிருந்தால் வழக்கின் போக்கே மாறியிருக்கும். இது உண்மையில் அமானுஷ்யமான விஷயம்தான். 2019 நவம்பர் 9ஆம் தேதி உச்ச நீதிமன்றம் வழங்கிய இறுதி தீர்ப்பில் 77 இடங்களில் என்கிற பெயர் குறிப்பிடப்பட்டிருந்தது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும்.
ஸ்காந்த புராணம் ஸ்காந்த புராணத்தில்
முக்கிய ஆதாரமாக உச்ச நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டதற்கும் எடுத்துக்கொண்டதற்கும் மார்க்சிய வரலாற்று ஆசிரியரான DN ஜா கண்டனம் தெரிவித்தார். அவரால் வேற என்ன செய்ய முடியும்? பாவம். சத்தியமே ஜெயிக்கும் என்பது குழந்தை ராமர் விவகாரத்தில் நிரூபிக்கப்பட்டது. இன்று அயோத்தி ராமர் ஆலய பிராண பிரதிஷ்டையை முன்னிட்டு தங்களின் பொங்கி வரும் மகிழ்ச்சியை தொலைபேசி மூலம் வெளிப்படுத்தி உள்ளனர் மூத்த பத்திரிகையாளர்களான டெல்லி ஆர் ராஜகோபாலன், சேகர் ஐயர் ஆகியோர். இவர்களோடு JBC Sriram, major Madankumar ஆகியோரும் தங்கள் கருத்துக்களை முன்வைத்துள்ளனர். அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை கேட்போம்.
ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வட இந்தியா முழுக்களும் எங்கு பார்த்தாலும் சரி, பெரிய பெரிய கட்டிடம், பெரிய பெரிய இடம், எங்கு பார்த்தாலும் சரி Srinivasan, market, taxi, aeroplane, even including aircrafts, அது உள்ளெல்லாம் ராமருடைய கொடி, காவி கொடி வெறும் கம்பீரமாக பறக்கிறது. அதற்கு பிராண பிரதிஷ்டை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நடக்கக்கூடிய நிகழ்ச்சிக்கு நரேந்திர மோடி தலைமையில் இது நடப்பதற்கு பின்னணி என்ன என்று கேட்டால், அடல் பிகாரி வாஜ்பாய், LK Advani, Kushabhau Thackeray, Murali Manohar Joshi மற்றும் ஈவன் நம்ம ஜனா கிருஷ்ணமூர்த்தி போன்ற தலைவர்கள் எல்லாரும் பாடுபட்டிருக்கிறார்கள். ஆனால் 2014ஆம் வருடம் அமோக வெற்றி கண்ட நரேந்திர மோடிக்கு இது ஒரு பக்க பலமாக இருந்தது. 303 பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு ஒரு மந்திரி சபை அமைத்தாரே 30 வருடங்களுக்கு பிறகு நிரந்தரமாச்சு. அது ராமருக்கு மரியாதை. அதை 2019இல் சுப்ரீம் கோர்ட் மக்கள் மன்றம் தீர்ப்பு கொடுத்தாலும் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்ததே ஏகமனதாக. அது ஒரு மாபெரும் திருப்பம். அதை மனதில் வைத்துக் கொண்டு தான் நரேந்திர மோடி பாரதிய ஜனதா கட்சியும் சரி 140 கோடி இந்துக்களுக்கு கிடைத்த வெற்றி என்று தான் அவர் சொல்லுகிறார். அடல் பிகாரி வாஜ்பாய் சொன்னார், மந்திர் வஹி பனாயங்கே, அதே இடத்தில் கோவிலை கட்டுவோம் என்று கட்டி காண்பித்தது நரேந்திர மோடி. பிராண பிரதிஷ்டை செய்தது நரேந்திர மோடி. 353 எம்பிக்களை கொண்டு 2019இல் பாஜக அமோக வெற்றி பெற்றது பாருங்கள். அது நரேந்திர மோடிக்கு கிடைத்த சாகசம். 2004இலிருந்து 2016 வரை நடந்த ஒரு அட்டகாசமான ஒரு ரிமோட் கண்ட்ரோல் சர்க்கார் சோனியா காந்தி தலைமையில் இருந்ததே, மன்மோகன் சிங் நடனமாடினாரே இந்துக்களுக்கு விரோதமாக, அந்த எழுச்சியைத்தான் நரேந்திர மோடி உசுப்பி விட்டு 2024இல் கடந்த 20 வருடங்களில் 10 10 என்று இரண்டாக பிரித்தால் ஒன்று ராமருக்கு விரோதமான சக்திகள், இன்னொன்று ராமருக்கு ஆதரவான சக்திகள்.
ம். ம். ம்.
அதில் அரசியல் கட்சி எதுவா இருந்தாலும் சரி, ராமர் என்ற இன்ஜினியரா என்று கிண்டல் செய்த ஒரு முதலமைச்சர் கூட சுப்ரீம் கோர்ட்டில் அபிடவிட் செய்தார்களே, ராமர் is a myth என்று.
ம். ம். ம்.
அந்த அழுத்தத்திற்காக தான் நரேந்திர மோடி அவர்கள் நேராக ராமேஸ்வரத்திலிருந்து அயோத்தி செல்கிறார்.
ம்.
3 நாட்கள் தமிழகத்தில் இருந்தார்.
ம்.
தமிழகம் ஆன்மீக பூமி என்பதை நிலைநாட்டினார்.
ம்.
கடவுள் நம்பிக்கையை நான் மீண்டும் நிலைநிறுத்துவேன் என்று சொன்னதுதான் பிராண பிரதிஷ்டையினுடைய மூல மந்திரம்.
ம்.
எது இருப்பினும் மூலவர் உற்சவர் என்று அனைத்து வைணவ தலங்களிலும் சரி, சிவாச்சாரியர்கள் எடுக்கக்கூடிய ஒரு லிங்கமும் சரி, உற்சவமூர்த்தியும் சரி, அப்படியெல்லாம் இருக்கிறது தமிழகத்திற்கு ஆகம சாஸ்திரங்கள்.
ம்.
அதையெல்லாம் முழுதாக வைத்து நரேந்திர மோடி செய்து காண்பித்தாரே, அதுதான் சாகசம். 140 கோடி இந்தியர்களுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி பிராண பிரதிஷ்டை செய்வது. நன்றி, நன்றி.
நன்றி.
ஒரு அரசியல் ரிப்போர்ட்டராக இந்த பிரச்சனையை நான் கடந்த 40 ஆண்டு காலமாக கவர் செய்துள்ளேன்.
ஓகே.
இதை தவிர்த்து ராம் மந்திர் மூவ்மெண்ட் எப்படி தொடங்கித்தோ 1989 பாலம்பூரில் போட்ட ஒரு தீர்மானம், பிஜேபி இந்த ராமர் கோவிலுக்காக எங்கள் முழு ஆதரவு இருக்கிறது என்று போட்ட பிறகுதான் எல்கே அத்வானி அவர்கள் தன் ரத யாத்திரையை நடத்தினார்.
ம். ம். ஓகே.
அதுக்கு பிறகு வரலாறு எல்லாரும் அறிவார்கள் எப்படி அதற்கு பல தடங்கல்கள், அது காங்கிரஸ் கட்சி உள்பட பல கட்சிகள் எது பிஜேபி எதிர்த்து இருந்ததோ இதையே ஒரு அரசியலாக கொண்டு 1996 வாஜ்பேயை பிரதமராக விடாம தடுத்தார்கள்.
ம்.
13 நாள் இருந்துட்டு சப்போர்ட் கிடைக்கவில்லை என்று அவர் ராஜினாமா செய்தார்.
ம்.
98 பார்த்தால் பிறகு வாஜ்பேயி பிரதமரானார்.
ம்.
மற்ற கட்சிகளும் சப்போர்ட். 98 இருந்து இன்று 2024 ஜனவரி 22ஆம் தேதி பார்க்கும் பொழுது நேரு போட்ட ஒரு சதி, நேரு போட்ட ஒரு கான்ஸ்பிரசி என்று சொல்வேன்.
ம். ம்.
இந்த நாட்டில் பாரம்பரியமா இருந்த ஒரு எல்லா மதத்துக்கும் ஒரு எல்லா மதமும் சம்மதம் என்று ஒரு கொள்கை உள்ள இந்த நாட்டில் தான் ஒரு பிராண்ட் ஆஃப் செக்குலரிசம் ஒன்றை கொண்டு வந்து அந்த நேருவின் செக்குலரிசம் இன்று முடிவடைந்து விட்டது. காரணம் என்றால் இது ஒரு ஆர்டிபிஷியல் கன்ஸ்ட்ரக்ட்.
ஓ!
அதாவது இந்த நாட்டில் ஏதோ செக்குலர், அதாவது எல்லா மதத்துக்கும் மரியாதை இல்லாத மாதிரியும் இந்து மதம் தான் ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்கிற மாதிரியும், எப்போ 1947 இரண்டு நாடா பிரிந்தது, மத அடிப்படையில் தான் பிரிந்தது.
ம்.
இஸ்லாமியர்களுக்கு ஒரு பாகிஸ்தான், இந்துக்களுக்கு ஒரு இந்தியா, இல்லை பாரதம் என்று பிரித்தார்கள்.
ம். ம்.
பிரித்த பிறகு நேரு தன்னோட சொந்த ஒரு தன் அவர் மனசில் ஏற்பட்ட ஒரு என்ன சொல்வது ஒரு பொலிட்டிக்கல் பிலாசபியை நாட்டில் மீது அவர் ஒரு இம்போஸ் செய்தார்.
அந்த இம்போஸ் செய்த பின்ன காரணத்தில் தான் நீங்கள் பார்த்தீர்கள், 1951 சோம்நாத் கோவில் மீண்டும் கட்டப்பட்டு திறப்பு விழாவில் என்ன கூத்து நடந்தது.
ம்.
நேரு நம்ம அப்போது ஜனாதிபதி பாபு ராஜேந்திர பிரசாத் போர் அங்க போய் கோவில் அந்த விழாவில் பங்கேற்பதை தடுத்தார்.
ம்.
கேட்டால் நம்ம நாடு மதசார்பற்ற நாடு, நீங்கள் கலந்து கொள்ளக்கூடாது என்றெல்லாம் கூறினார். அப்படி நீங்க போல விரும்பினால் நீங்கள் ஒரு ஜனாதிபதியா போக முடியாது, உங்களுக்கு எந்த விதமான சலுகையும் கிடையாது. அதாவது you cannot go as president.
ம். ம்.
இருந்தும் பாபு ராஜேந்திர பிரசாத் போனார்.
ம்.
அவருக்காக மொரார்ஜி தேசாய் அப்போது பாம்பே ப்ராவின்ஸின் சீஃப் மினிஸ்டரா இருந்து அவருக்கு ஒரு பிரசிடென்ட்டுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்து உங்களுக்கு சோம்நாத் மந்திர் திறப்பு விழாவில் அவர் கலந்து கொண்டார். நான் இதெல்லாம் ஏன் கூறுகிறேன் என்றால், இன்று அரசியல் பேச நேரம் இல்லை, அது சரியான நேரம் கிடையாது.
ம்.
ஏன்னா இப்ப பேசுற என்ன இந்த நான் இன்னைக்கும் போய் அரசியல் பேசுறோம். ஆனால் என் மனதில் படுவது என்ன என்றால், ஒரு ஃபால்ஸ் ஒரு பொலிட்டிக்கல் பிலாசபிய நேரு சொல்லிவிட்ட பிறகு அதை எல்லாம் அப்படியே கடைப்பிடிச்சனால எல்லாமே நெகட்டிவா இருந்தது.
ம்.
அதாவது எப்போது இந்துக்கள் டிஃபென்சிவ்ல இருக்கணும், அண்ட் அவங்களோட வேலை வந்து என்னன்னா சிறுபான்மையர்களை தான் இது பண்ணணும்.
ம்.
அதாவது எப்படி இருந்ததுன்னா, நாய் வால் ஆட்டுறதா இல்லை வால் நாய் ஆட்டுறதா அந்த மாதிரி கதையா போயிடுச்சு.
ம்.
அதனால வந்த அரசியல், அதனால வந்து அதுக்கு பிறகு வந்த ஜாதி அடிப்படை அரசியல், அது எல்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு முற்றுப்புள்ளி இந்த இன்றைய தினம்.
ஓ.
பிரதமர் மோடி பாருங்க, அந்த கோவிலுக்கு அதை வந்து அது ஒரு டெம்பிள் ஆஃப் யூனிட்டி மாதிரி காமிச்சிட்டார்.
ம்.
இல்லைன்னா அவர் ராமேஸ்வரம் போனது, ஸ்ரீரங்கம் போனது, நாசிக்கில் உள்ள காலாராம் போனது, கர்நாடகாவில் போனது, லிபாக்ஷி ஆந்திராவில் போனது, எல்லாத்துக்கும் ஒரு மெசேஜ் ஆஃப் யூனிட்டி.
ம். ம். ம்.
இன்று பிரதமர் அரசியல் பேசவில்லை.
ம்.
இன்று பிரதமர் ஒரு அனுஷ்டானம் இருந்து ஒரு ராமரோட பக்தர் எப்படி இருப்பாரோ அந்த மாதிரி பக்தரா இருந்திருக்கிறார். என்ன கேட்டால் மாடர்ன் டே பக்த ராம்தாஸ் அவர்.
ம். ம்.
ஏன்னா இன்று அரசியல் பண்ணவில்லை, தான் பிரதமர் என்ற முறையில் போகவில்லை, அனைத்து இந்திய மக்கள் சார்பில் அங்கு இன்று கலந்து கொண்டிருக்கிறார்.
ம். ஓகே.
இன்றிலிருந்து இந்தியாவின் அரசியல் மாறும், இந்தியாவோட கலாச்சாரம் இன்னும் மேம்பாடும், இந்தியாவின் ஒற்றுமை அதிகமாகும். இதை இஸ்லாமியர்களுக்கு எதிர்த்திருக்கிறது, கிறிஸ்தவர்களுக்கு எதிர்த்திருக்கிறது என்று கூறி செய்யும் அரசியல் கட்சிகளுக்கு வரப்போற நேரம் மிக மிக ஆபத்தானது.
ஒரு 500 ஆண்டு கால போர், அதாவது சட்ட ரீதியா 140 வருடங்களாக போர், அதே மாதிரி பல இந்துக்களுடைய ஆசை, இதெல்லாம் வந்து நினைவாகும் பொழுது இது வந்து ஒரு மாபெரும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கிறது. இது வந்து இந்துக்களுக்கு மட்டுமல்ல, இந்தியாவுக்குள்ள மட்டுமல்ல, என்ன வந்து கென்யால இருந்து ஒரு ரேடியோ நியூஸ் சேனல் வந்து நேற்றுக்கு வந்து ஒரு முஸ்லிம்காரர் வந்து என்னை வந்து இன்டர்வியூ பண்ணாங்க.
ம்.
ஒரு பெண்மணி.
ஆ.
அவங்க கேட்டாங்க வந்து, உங்களை பொறுத்த மட்டும் வந்து இது இந்தியால மட்டும் இல்ல, எங்க கென்யால வந்து 3 நாள் நாங்க கொண்டாட போறோம். இங்க வந்து இந்துக்கள், முஸ்லிம்கள், லோக்கல் ஆப்பிரிக்கன்ஸ் எல்லாருமே ராம் மந்திரை பத்தி தான் பேசுறாங்க, பெருசா போய்கிட்டு இருக்கோம் அப்படின்றாங்க. அதனால இது வந்து ஒரு இந்திய நிகழ்வு மட்டும் கிடையாது, இது உலகம் பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வு, உலகமே கொண்டாடக்கூடிய ஒரு நிகழ்வு, 108 நாடுகளில் மக்கள் கொண்டாடக்கூடிய நிகழ்வு.
ம். ம். ம்.
அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய பலரும் சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, 74% முஸ்லிம்கள் இந்த ராம் மந்திர் வரத்துக்கு பத்தி சந்தோஷப்படுறாங்க.
ஓ!
அப்படிங்கிற போது இது வந்து காஸ்ட், ரிலிஜியன், கலரு, கண்ட்ரி, இது எல்லாம் நாடெல்லாம் தாண்டி ராமங்கிறவர் ஒரு யூனிஃபயர்.
ம்.
இதை வந்து நான் வந்து உங்ககிட்ட தான் நிறைய வாட்டி கேட்டிருக்கேன்.
ம்.
உங்களுடைய காணொலி வீடியோல இந்தியாவுங்கிறதே வந்து ராமர் வந்து ராமர் படாத இடமே கிடையாது இந்த நாடுங்கிறது.
எஸ். ஆமா.
அது வந்து ayodhya ல இருந்து அவர் எப்படி தமிழ்நாடு வரைக்கும் நடந்து வந்தாரு, அங்கேருந்து வந்து எப்படி ஸ்ரீலங்கா போனா நீங்க தான் முதல்ல சொன்னீங்க.
ஆமா.
இப்ப இது வந்து உண்மையிலேயே இது விஸ்வகுருங்கிறது வந்து ராமர் வந்து உலகத்தையே இணைக்கிறார்.
ஆ, ஆ.
அதாவது வசுதேவ குடும்பம்னா இது வசுதேவ குடும்பமா தான் இருக்கு.
ம்.
ஏன் நாம வந்து திங்கட்கிழமை அன்னைக்கு ayodhya ல நடக்கிறத மட்டும் பார்க்கறது சந்தோஷப்படுறது இல்ல சார்.
ம். ம்.
உலகம் பூரா 108 நாடுகளில் இந்தியர்கள் மட்டுமல்லாத பிற நாட்டுக்காரர்களும் எப்படி சந்தோஷப்பட்டு எப்படி கொண்டாட போறார்கள்னு பார்க்கும் பொழுது இது நமக்கு வந்து ஒரு பெரிய மனசுல திருப்தி வருது. திருப்தியெல்லாம் தாண்டி இதற்காக போராட்டம் பண்ண, இதற்காக உயிர் கொடுத்த கோத்தாரி பிரதர்ஸ் இன்க்ளூடிங்கா பல பேர் உயிரை கொடுத்திருக்காங்க.
ம். ம். ஆமா.
உங்களுடைய காணொலி 1859 அந்த 2 பேர் தூக்கிலிடப்பட்டிருக்கிறார், ஒரு முஸ்லிம் ஒரு இந்து, அதுக்கப்புறம் சுக்லா, அதுக்கப்புறம் கோத்தாரி பிரதர்ஸ், எவ்வளவு பேரை இழந்திருக்கோம்.
ம். ம். ம்.
ஆனா அவர்களுடைய ஆத்மா எல்லாம் 22ஆம் தேதி அன்னைக்கு தான் சார் சாந்தி அடையும்.
ம்.
அதை நம்ம பார்க்கும் பொழுதுதான் நமக்கு வந்து மனம் குளிரும். இது வந்து ஒரு நடக்குமா நடக்காதா, நடக்கவே கூடாதுன்னு நினைத்து கொண்ட ஒரு சிறு கூட்டம், சிறுபான்மையினர் கூட்டம் இல்ல, சிறு கூட்டம், அவர்களுடைய ஆதிக்கம் இருந்து இந்த ராம் ஜென்மபூமி, ராம் கோவில், ராமர் மந்திருங்கிறது வந்து அப்படியே மாறி வந்திருக்குங்கிறது வந்து ரொம்ப பெருமைப்படக்கூடிய விஷயம், சந்தோஷப்படக்கூடிய விஷயம்.
ம்.
அதெல்லாம் தாண்டி ஒரு என்ன வேர்ட்ஸ் யூஸ் பண்றதுன்னு தெரியாம பிரமிச்சு போய் நிற்கிறேன் சார் நான்.
பாரதத்தோட வரலாற்றில் ஒரு மிக முக்கியமான நாள் 22 ஜனவரி 2024. நமது ராமபிரான் ராம பகவானுடைய பிரதிஷ்டை. இது ஒரு சாதாரண நிகழ்வு கிடையாது. ஒரு இடிந்த மறைந்த பல கோயில்களை, பல ஆயிரக்கணக்கான கோயில்களை நம்ம இழந்திருக்கோம். ஆக்கிரமிப்பாளர்கள், அந்நியர்கள் வந்து அந்த ஒரு கோயிலை நம்ம திரும்ப கட்டியிருக்கோன்ற இது கிடையாது. இது பாரதத்தோடைய கலாச்சாரத்தோடைய மறுமலர்ச்சி. இது ஒரு சாதாரண நிகழ்வு கிடையாது அப்படின்றத நான் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன். பாரத மக்கள் அனைவருக்கும், இந்தோனேஷியாவில் வாழக்கூடிய மக்கள், அது ஒரு இஸ்லாமிய நாடாக இருந்தாலும் இன்றும் அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராம்லீலா நடக்கும். இஜிப்டில் இதோட ட்ரேசஸ் இருக்குது. உலகத்தோட மிக முக்கியமான ஒரு தருணம் இது. எல்லா கலாச்சாரமும், பல இனங்கள், மொழிகள், கலாச்சாரம் எல்லாமே அழிந்து போயிருக்கு. அந்த மாதிரியான ஒரு தருணத்தில் கிட்டத்தட்ட 1100 வருஷத்துக்கு அப்புறம் 500 வருட போராட்டத்துக்கு பிறகு இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து பாரத தேசத்துக்கு கொண்டு வரும். பாரத தேசத்துடைய மறுமலர்ச்சி, பாரத தேசம் ஒரு சக்தி மிகுந்த நாடாக, உலகத்துக்கே வழிகாட்டக்கூடிய நாடாக, உலகத்தோட அமைதியை திரும்ப பெற்று தரக்கூடிய நாடாக மாறுவதற்கான மிக முக்கியமான வரலாற்று தருணம் இது. ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.
இன்று நடக்கும் பிராண பிரதிஷ்டை சாதாரண நிகழ்வல்ல.
இதற்காக 500 ஆண்டுக்கால யுத்தம் நடைபெற்றது. லட்சோப லட்சம் இந்துக்கள் குருதி சிந்தி உள்ளனர். 139 ஆண்டுக்கால சட்ட போராட்டத்தை இந்து சமுதாயம் நடத்தி இருக்கிறது. எனவே பிராண பிரதிஷ்டை நடக்கும் ஜனவரி 22ஆம் தேதியான இன்று சாதாரண நாள் அல்ல. இது இந்துக்களின் தன்மான மீட்பு நாளாகும். இந்த நாளுக்காகத்தான் நம்முடைய முன்னோர்கள் ரத்தம் சிந்தினர் என்பதை எந்த ஒரு இந்துவும் மறந்துவிடக் கூடாது. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.